அவருடைய தாய் தந்தை உள்ளிட்ட உற்றார் உறவினர்களே, கொளுத்து வெயிலும் பல மணி நேரமாக காத்து கிடக்கிற, நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கிற என் உயிரின் உயிரான விடுதலை சிறுத்தைகளே, உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பணிவார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். இந்த ஆர்ப்பாட்டம் ஒரு வாரத்திற்கு முன்பே நடந்திருக்க வேண்டும். தவிர்க்க முடியாத காரணங்களால் என்னால் உடனடியாக பெரம்பலூருக்கு வர இயலவில்லை. இன்றைக்கு நாம் இங்கே இந்த கொளுத்தும் வெயிலில் கூடியிருக்கிறோம். அந்த குடும்பத்திற்கு நீதி கேட்டு போராடி கொண்டிருக்கிறோம், போர்க்குரல் எழுப்பிக் கொண்டிருக்கிறோம். அண்மையிலே அரியலூரில் சிறுகடம்பூர் நந்தினி இதே போன்ற ஒரு கொடூரமான படுகொலைக்கு உள்ளாக்கப்பட்ட நிலையில் ஐயாயிரம் பேருக்கு மேற்பட்ட விடுதலை சிறுத்தைகள் திரண்டு அந்த குடும்பத்திற்கு நீதி கேட்டு குரல் கொடுத்தோம். அந்த போராட்டம் ஒருங்கிணைக்க பெற்று ஒரு சில வாரங்களில் இருக்கிறது. விட கொடூரம் நிறைந்தவர்களாக துறையினர் விளங்குகிறார்கள் என்பதுதான் வேதனையிலும் வேதனை. அந்த குடும்பத்திற்கு இழப்பீடு ஏதேனும் செய்ய வேண்டும் போது அவர்கள் நிதி வழங்கக்கூடாது, நம் வழங்குவோம், வரிசையிலே நின்று இந்த நிதி நம்பிக்கையை தருகிறது. என் உயிரின் உயிராக இருக்கிறார்கள். பல்வேறு உயிரின் உயிராக என்னை மெய்சிலிருக்க வைக்கிறது என்பதை தோழர்களுக்கு இங்கே கொள்கிறேன். லட்சங்களை ஓர் உயிரா இருக்கிறார். சாதி வெறியர்கள் மீதும் dalit இளைஞர்கள் மீதும் இப்படிப்பட்ட அப்பட்டமான அபாண்டமான பழியை சுமத்தினார்கள். நான் காலம் இப்போது சொல்லிக் கொண்டிருக்கிறது, உணர்த்தி கொண்டிருக்கிறது. அந்த கண்கெட்டவர்கள் கட்டும் என்று இந்த நேரத்தில் நான் அமைப்பட்டிருக்கிறேன். சிறுகடம்பூர் நந்தினி யாரால் வஞ்சி நயவஞ்சகமாக ஏமாற்றப்பட்ட படிப்பில்லாத குடும்பத்தை காப்பாற்றிக் கொண்டிருந்தவள் என்று ஒருவன் நம்ப வைத்து அவளை கர்ப்ப திருமணம் செய்து கொள்ள முடியாது என்று மறுதளித்த நிலையில் அந்த இளம் பெண் காப்பாற்ற வேண்டும், தன் குடும்பத்தின் மானத்தை காப்பாற்ற வேண்டும் என்பதற்காக அவனிடத்திலே போராடி இருக்கிறான். ஆனால் அந்த வெறிபிடித்த கும்பல் அமைப்பை சார்ந்தவர்களின் துணையோடு கூட்டாக பாலியல் வல்லுறவு செய்து சித்திரவதைக்குள்ளாக்கி படுகொலை செய்து பாழும் கிணற்றிலே வீசி எறிந்தார்கள். காணாமல் போன அடுத்த நாள் காலையிலேயே அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் காவல்துறைக்கு புகார் கொடுத்தார்கள். வடகோல காவல்துறை, பெரம்பலூர் மாவட்ட காவல்துறை மட்டுமல்ல, அரியலூர் மாவட்டம் தான், அரியலூர் மாவட்டம் மட்டுமல்ல, தமிழ்நாடு காவல்துறை ஒட்டுமொத்தமாகவும் இப்படித்தான் இயங்குகிறது. பிள்ளையை காணவில்லை, இன்னார்தான் கடத்தி கொண்டு போயிருப்பான் என்று சொல்லியும் அவன் கடத்தி கொண்டு போனான் என்று நீ எப்படி புகார் கொடுக்கலாம் என்று அந்த குற்றவாளிக்கு வக்காலத்து வாங்குகிறது காவல்துறை. அவன் யார் என்று கூட அவனுக்கு தெரியாது. ஆனால் பாதிக்கப்பட்டவன் dalit என்பதனாலேயே இலக்காரமாக காவல்துறை அவர்களை நடத்தியிருக்கிறது. ஆகவே மகளை காணவில்லை என்று புகார் கொடு, இன்னார் கடத்தினான் என்று புகார் கொடுத்தால் ஏற்க முடியாது என்று புகாரை ஏற்பதற்கே தயாராக இல்லை காவல்துறை. எவ்வளவு பெரிய கொடுமை! ஆனால் இந்த காவல்துறை நம்முடைய பேச்சை கேட்டு அவர்கள் மீது பிசிஆர் கேஸ் போடுகிறதாம், அதனால் அவர்கள் எல்லாம் பாதிக்கப்பட்டிருக்கிறார்களாம். அப்படி பிசிஆர் கேஸ் போட்டு மிரட்டி பல கோடிகள் பணம் வேண்டும் என்று நாம் கேட்கிறோமா? அதனால் அவர்கள் எல்லாம் சொத்தை இழந்து நிற்கிறார்களாம். எவ்வளவு பெரிய காவல்துறை என்றைக்கு dalit மக்களுக்கு ஆதரவாக இருந்திருக்கிறது? dalit மக்களுக்கு ஆதரவாக இருக்க வேண்டாம், என்றைக்கு அவன் சட்டத்திற்கு ஆதரவாக இருந்திருக்கிறான் காவல்துறை. சட்டத்தை மதித்திருக்கிறது காவல்துறை. சட்டத்திற்குரிய மரியாதையை என்றைக்கு காவல் நந்தினி கடத்தப்பட்டால் என்று குறிப்பிட்டு புகார் கொடுத்தால் புகாரை வாங்கிக் கொண்டு ரசீது தர வேண்டும். அதுதான் காவல்துறையின் கடமை. அல்லது புகாரை பெற்றுக்கொண்டு உடனடியாக முதல் தகவல் அறிக்கை எழுத வேண்டும். F I R, first information report, முதல் தகவல் அறிக்கை பதிவு செய்ய வேண்டும். அதனால் தலித்துகள் நீ ஏன் இப்படி புகார் கொடுக்கிறாய் என்று புகாரை ஏற்க மறுக்கிறது. அரியலூர் மாவட்ட காவல்துறை மட்டுமல்ல, பெரம்பலூர் மாவட்ட காவல்துறை மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்த புத்தி தான் இருக்கிறது. dalit விரோத புத்தி. புகார் கொடுத்தால் நியாயமற்ற முறை.
பிறகு மீண்டும் அழுத்தம் கொடுத்த பிறகு இரண்ட அந்த குற்றவாளியை கொண்டு வந்து உடனடியாக அவனை வீட்டுக்கு அனுப்பிவிட்டான். இருக்கிறது. அதற்கு புகார் கொடுத்த அன்றே விசாரித்திருந்தால் எங்கே என்று கேட்டு காப்பாற்றி. ஆனால் இவரால் மெத்தனம் நாட்கள் கழித்துக்கு சொந்தக்காரன் ஓடி வந்து கா எடுக்கப்படுகிறது. அந்த கொலை வஞ்சகமாக
இங்கே இப்போ போதீங்க.
நினைத்தால் நெஞ்சு பதறும். சூரிய கலாவை பற்றி இங்கே சொன்னார்கள். பொதுவாக பெண்கள் பாதிக்கப்பட்ட ஊரையும் சொல்லக்கூடாது, பெயரையும் சொல்லக்கூடாது.
ஒரு வாரம் ஆகுது.
அதுதான் பெண்களுக்கு பாதுகாப்பு. அதனால்தான் புதுதில்லியே ஒரு பெண் பத்து மணிக்கு மேல் தான் விரும்பிய ஒரு இளைஞரோடு வீடு திரும்புகிற போது பேருந்திலேயே மடக்கி அவனை கத்தியால் குத்தி தூக்கி வெளியே போட்டுவிட்டு அந்த பெண்ணை பாலியல் பலாத்காரம் செய்து அதையும் கொடூரமாக அடித்து கொலை செய்தார்கள். நாடே கொந்தளித்தது. அவள் ஒரே சாதி சமூகத்தை சார்ந்த பெண் என்பதனால் இந்தியா முழுவதும் விவாதம் நடந்தது. ஆளும் வர்க்கத்தை சார்ந்தவர்கள் கொதிப்படைந்தார். மத்திய அரசு அந்த பெண்ணை காப்பாற்றுவதற்கு சிங்கப்பூர் வரையிலும் கூட கொண்டு செல்ல முயற்சித்தார்கள். அந்த பெண்ணை காப்பாற்ற முடியவில்லை, இறந்து போனார். அவள் பெயரை வெளியே சொல்லக்கூடாது என்பதற்காக அவளுக்கு ஒரு புது பெயர், பயம் என்றால் அச்சம், அதுதான் அது பெயருடைய பொருள். அது அவருடைய உண்மையான பெயர் அல்ல. பெயர் நிர்பயா என்பது. நாம் இப்போது எல்லாருடைய பெயரை முறைப்படி சொல்ல போனால் பெயரை அப்படி சொல்லக்கூடாது. அது பெண்களுக்கும் அந்த குடும்பத்திற்கும் பெரிய இழுக்கு. குறும்பலூர் ஐஸ்வர்யா என்று நாம் சொல்லக்கூடாது, அது ஒரு இழுக்கு. ஏனென்றால் அவ்வளவு கொடூரத்தை செய்திருக்கிறார்கள். அதே போல் மாப்புடையூர் சூரியகலா வேதகத்தான் இருக்கிறது. ஆனால் நாடு முழுக்க அது சொல்லப்பட்டு விட்டது. சுவாதி அவள் பார்ப்பன வகுப்பை சார்ந்த பெண்மணி. அவள் பாதிக்கப்பட்ட போது கூட உடனே நாம் ஓடி போய் அவருடைய பெற்றோரை சந்தித்து ஆறுதல் சொன்னோம். அரசும் ஆட்சியாளர்களும் இன்னும் ஆளும் வர்க்கத்தை சார்ந்தவர்களும் ஓடோடி வந்தார்கள். அரசியல் கட்சி தலைவர்கள் எல்லாம் ஓடோடி வந்தார்கள். இதையெல்லாம் கேள்வியாக எழுப்பிய பிறகு சிறுவிடம்பூர் நந்தினி குடும்பத்தை சார்ந்தவர்களையும் சிலர் அரசியல் கட்சி தலைவர்கள் வந்து சந்தித்தார்கள். இன்றைக்கு நம்மோடு இந்த மேடையிலே இடதுசாரிகளும் திராவிடர் கழகத்தை சார்ந்தவர்களும் தான் இருக்கிறார்கள். பாதிக்கப்பட்டது வேறு. ஒரு உயர் சாதி என்கிற அடையாளத்தை கொண்டிருந்தால் நமக்கு முன்னால் அவர்கள் வந்து நின்றிருப்பார்கள், நாம் தான் கடைசியாக வந்திருப்போம். ஆனால் சுவாதி விஷயத்திலே, பார்ப்பன பெண் விஷயத்திலே மற்ற தலைவர்கள் போவதற்கு முன்பே thirumavalavan போய் பார்த்தான் என்பதை நான் சொல்ல கடமைப்பட்டிருக்கிறேன்.
ஐஸ்வர்யா குடும்பத்திற்கு உடனடியாக நம்மால் வர இயலவில்லை. அந்த சூரியகலாவை ஒருவன் காதலிக்கிறான், ஓர் இடத்திற்கு வர சொல்லுகிறான், நம்பிக்கையோடு போகிறான். ஆனால் அந்த கேடு கெட்டவன் தன்னுடைய நண்பர்களையும் அழைத்து வந்து நண்பர்களும் அவனும் சேர்ந்து அந்த பெண்ணை வல்லுறவு செய்திருக்கிறார்கள், கொடுமை செய்திருக்கிறார்கள். காவல்துறையிடம் புகார் கொடுத்தால் ஒருவன் மீது மட்டும் புகார் கொடு, ஏன் பலர் மீது நீ புகார் கொடுக்கிறாய்? வலுந்து போராட்டம் நடத்திய பிறகு மூன்று பேர் தான், ஐந்து பேர் இல்லை என்று ஆளுங்கட்சியோடு தொடர்புடைய இரண்டு பேரை காப்பாற்றுவதில் காவல்துறை கவனமாக இருக்கிறது. இதுவரையில் அந்த வழக்கிலே சம்பந்தப்பட்ட முக்கியமான இரண்டு குற்றவாளிகளை சேர்க்கவில்லை. அதே நிலைதான் இங்கேயும் இந்த கேடுகட்ட காவல்துறை. தமிழ் பேசும்போது சொன்னார், இப்படிப்பட்ட இந்த வழக்குகளை எல்லாம் விசாரிக்கக்கூடிய அதிகாரம் பெற்ற இன்வெஸ்டிகேஷன் ஆபீசர் ஐஓ டிஎஸ்பி தகுதியில் உள்ளவர் தான். அவர்தான் இந்த வழக்கை விசாரிக்க வேண்டும். இன்ஸ்பெக்டர் விசாரிக்க கூடாது. இன்ஸ்பெக்டர் உள்ளூர் அரசியல்வாதிகளின் கட்டுப்பாட்டுக்கு ஆளாக வாய்ப்பு இருக்கிறது என்று கருதி சட்டத்திலேயே ஒரு உயரதிகாரி என்றால் அவர் நேர்மையாக இருப்பார் என்று நம்பி இப்படிப்பட்ட வழக்குகளை டிஎஸ்பி விசாரிக்க வேண்டும். பரவாயில்லை, டிஎஸ்பி அதை விட கேவலம் இவர்களின் நடவடிக்கை அமைந்திருக்கிறது. சாதாரணமாக யார் பார்த்தாலும் இந்த பெண்ணின் உடலை இது கொலைதான் என்று சொல்ல முடியும். ஏனென்றால் அவள் காணாமல் போய் மூன்றாவது நாள் அந்த உடல் கண்டெடுக்கப்படுகிறது, எடுக்கிறார்கள். அப்படி ஏற்பட்டிருக்கிறது. மொட்டையடிக்கப்பட்ட பிறகு தற்கொலை என்று காவல்துறை சொல்லுகிறது என்றால் மனசாட்சியார்கள் அந்த பதவியிலே இருக்கிறார்கள் என்பதை நாம் புரிந்து கொள்ள வேண்டும். மனசாட்சி வேண்டாம். அந்த டிஎஸ்பி வீட்டிலே பெண்கள் இல்லை, மனைவி ஒரு பெண் தானே, தாய் ஒரு பெண் தானே, மகள் ஒரு பெண் தானே, தன்னுடைய வீட்டிலே பெண் இல்லை. மனசாட்சி வேண்டாமா? ஈவிரக்க வேண்டாமா? ஒரு பள்ளிக்கூடத்து நிகழ்ச்சியிலே போய் கலந்து கொண்டு பேசுகிற போது அந்த பள்ளி மாணவர்களுக்கு அறிவுரை சொல்லுகிறாராம். ஒரு கேஸ், ஒரு பெண் தற்கொலை செய்து கொண்டால் அந்த பெண்ணை கொலை செய்தார்கள் என்று ஒரு அரசியல் கட்சி போராட்டம் நடத்துகிறது. அப்படியெல்லாம் மாணவர்களாக இருக்கிற நீங்கள் வீணாகி போய்விடாதீர்கள். எந்த அளவுக்கு அந்த டிஎஸ்பி மனதில் நஞ்சு இருக்கிறது என்பதற்கு இதை விட வேறு என்ன சான்று வேண்டும்? அந்த டிஎஸ்பி இந்த வழக்கை விசாரித்தால் ஐஸ்வர்யா குடும்பத்திற்கு நீதி கிடைக்குமா? எவ்வளவு பெரிய கொடுமை இது! மொட்டையடித்துக் கொண்டா ஒரு பெண் தற்கொலை செய்வார். தற்கொலை செய்து கொள்ள விரும்புகிறவன், தன்னை விரும்பியவன், நேசித்தவன், தன்னை திருமணம் செய்து கொள்ள உறுதியளித்தவன், அவனை தேடி போய் அந்த குடும்பத்திலே முறையிடுகிறான், எனக்கு வாழ்வு கொடு என்று.
ஏற்கனவே இது பற்றிய பஞ்சாயத்து வந்து இருதரப்பிலும் பேசி பெண்ணை கோயம்புத்தூருக்கு அனுப்பிவிட்டு அவனை வெளிநாட்டுக்கு அனுப்பிவிட்டு வெளிநாட்டுக்கு போனவன் மறுபடியும் அந்த பெண்ணோடு தொடர்பு கொண்டிருக்கிறான். ஐஸ்வர்யாவை அவனுடைய நண்பர்கள் மூலம் தொலைபேசி மூலமாக பேசியிருக்கிறான். வெளிநாட்டிலிருந்து மறுபடியும் ஊருக்கு வந்தவன் தன்னுடைய நண்பர்களின் தொலைபேசி மூலமாக பதிமூணு பேருடைய தொலைபேசியை பயன்படுத்தி ஐஸ்வர்யாவோடு பேசியிருக்கிறான். அதிலே ஒருவன் தான் இப்போது கைது செய்யப்பட்டிருக்கிற சரண்ராஜ். அவன் dalit அல்லாத இளைஞன் தான். ஆனால் ஒரு சிறுபான்மை சமூகத்தை சார்ந்த ஒட்டச்செட்டி என்கிற ஒரு சமூகத்தை சார்ந்தவன், கிணறு தோண்டுகிற தொழிலை செய்யக்கூடிய செட்டியார் வகுப்பை சார்ந்த ஒரு இளைஞன். அவனுக்கு சாதி பின்னணி இல்லை, அரசியல் பின்னணி இல்லை. அவன் தொலைபேசியில் பேசினான் என்பதற்காக அவனை பிடித்து அந்த வழக்கிலே முதல் குற்றவாளியாக சேர்த்திருக்கிறார். ஒரு பாவம் இல்லாமல் இன்னொரு பாவத்தையும் இந்த டிஎஸ்பி செய்கிறார். மண்ணல்லையா கொடுக்கிறார். கொலையாளிகளை காப்பாற்றுவதற்காக அப்பட்டமான மொட்டை அடித்தவர்கள் அந்த பெண்ணை கிணற்றிலே தள்ளி கொன்றதும் இல்லாமல் அந்த மொட்டை அடிக்கப்பட்ட கூத்த எஸ்ஓசி என்று சொல்வார்கள். போவதற்கு முன்பு யார் போக வேண்டும்? விசாரணை அதிகாரிகள். ஒருவர் தடை அறிவியல் துறை, இன்னொன்று வளர்க்கிற மோப்ப மோப்ப நாய் அங்கே போக வேண்டும். அந்த இடத்திலே சுற்றி பார்த்து எங்கே போய் தடை அறிவியல் துறை நிபுணர்கள் போய் இடத்தில் வேறு என்னென்ன எவிடன்ஸ் ஆதாரங்கள் இருக்கின்றன, மெட்டீரியல் எவிடன்ஸ் இருக்கின்றன என்பதை கண்டறிந்து அதையெல்லாம் பதிவு செய்ய வேண்டும். கிணற்றுக்கு பக்கத்துல இத்தனை மீன் பார்த்தது, செருப்பு கிடந்ததா, அந்த பெண் அணி வேறு ஏதேனும் பொருள் அவர் வைத்திருந்து, வேற என்ன அவருடைய தொடர்பான பொருட்கள், குற்றவாளிகள் தொடர்பான பொருட்கள். ஏனென்றால் அறி அறிவியல் என்னவென்றால் எல்லா குற்றங்களும் தடயங்களை கொண்டிருக்கும் என்பதுதான் அறிவியல். அதுதான் போலீஸ் சயின்ஸ், அதுதான் ஃபோரன்சிக் சயின்ஸ். தடயம் இல்லாமல் ஒரு குற்றத்தை எவனாலும் செய்ய முடியாது உலகத்தில். எவ்வளவு பெரிய கெட்டிக்காரனாக இருந்தாலும் ஏதேனும் ஒரு தடயத்தை விட்டு செல்வான் என்பதுதான் புலனாய்வுக்கு அடிப்படை, இன்வெஸ்டிகேஷனுக்கு. தடயம் இல்லாமல் எந்த குற்றத்தையும் செய்ய முடியாது. இது உலகம் முழுவதும் இருக்கிற நியதி. ஏதேனும் ஒரு தடயம் இருக்கும், கை ரேகை இருக்கும், கால் ரேகை தடங்கள் இருக்கும், அவன் பயன்படுத்திய பொருட்கள் விட்டு விட்டு போயிருப்பான், அவன் துப்பிய எச்சில் இருக்கலாம், உடலிலிருந்து சிந்திய ஏதேனும் ஒரு திரவம் இருக்கலாம்.
அவருடைய உடலிலிருந்து சிந்திய முடி இருக்கலாம், ரத்த சதை அடுக்கள் இருக்கலாம், சதை துணுக்கள் இருக்கலாம், விரல் இடுக்கில் இருக்கலாம், பல்லில் இருக்கலாம். எங்காவது ஒரு இடத்திலே மிக நுட்பமாக அவருடைய தடங்கள் இருக்கும். குற்றவாளியின் தடங்கள் அல்லது கொலை செய்யப்பட்டவர்களின் தடங்கள், குற்றத்திற்கான அந்த காரணங்கள் அடங்கிய தடயங்கள் கட்டாயம் இருக்கும். ஆகவேதான் தடய அறிவியல் துறை நிபுணர் ஒருவர் ஒவ்வொரு மாவட்ட காவல்துறை கண்காணிப்பாளர் அலுவலகத்திலும் உண்டு. ஆனால் இந்த காவல்துறையினர் அவர்களை ஒரு பொருட்டாக மதிப்பதே கிடையாது. ஃபொரன்சிக் சயின்ஸ் எக்ஸ்பர்ட் ஒருத்தர் இருப்பார், சயின்டிபிக் அசிஸ்டன்ட். அவர்களை இவர்கள் அழைத்து போவதே கிடையாது. அழைத்து போனாலும் அவர்கள் விருப்பப்படி எஸ்பி எப்படி நினைக்கிறாரோ அப்படி ஒரு அறிக்கையை கொடுத்துட்டு அவன் உட்காந்துவான், அவ்வளவுதான் அவன் வேலை. இந்த கிணற்றிலிருந்து அந்த இளம் பெண்ணின் உடலை எடுக்கிற போதே கிணற்றுக்குள் வேற என்ன கிடக்கின்றன என்பதை கண்டறிந்திருக்க வேண்டுமா இல்லையா? ஆட்களை இறக்கி டார்ச் லைட் அடித்து அல்லது ஏதேனும் வெளிச்சத்தை கொண்டு அந்த கிணற்று என்ன வேற என்ன கிடைக்கின்றன என்பதை தேடி பார்த்திருக்க வேண்டும். ஐஸ்வர்யாவின் உடலை கொண்டு வந்து பிறகு மறுபடியும் நம்முடைய தோழர்கள் அங்கே போயிருக்கிறார்கள். எட்டு மற்ற தம்பிகள் தமிழ்மாணிக்கம் முன்னணி பொறுப்பாளர்கள் அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் அந்த கிணற்றுக்கு போயிருக்கிறார்கள். அந்த கிணற்றில் அந்த நீரில் ஐஸ்வர்யாவின் கூந்தல் கலந்திருக்கிறது. அப்படியே மொட்டையாக மொட்டை அடித்து மொத்தமாக அவள் சடை பின்னி இருக்கிறாள். அது சிதறி இருக்கும், கொத்து கொத்தாக சிதறி அவள் சடைப்படியே ஒரு இருந்தது. கிடைக்கவில்லை. எப்போ அவள் கூந்தலோடு தானே எப்படி மொட்டையாக கிடக்கிறாள்? சிந்தனை வலிமைப்படித்தான் செய்ய வேண்டும் என்கிற அந்த ஞானம் இல்லை என்று சொன்னால் அந்த பதவியில் இருக்கவே அந்த இன்வெஸ்டிகேஷன் அதற்கான தகுதியே இல்லை. மூழ்கி ஒருவர் தற்கொலை செய்து கொண்டால் நீரில் மூச்சு திணறிதான் இறப்பார்கள். எல்லாவற்றிலும் மூச்சு திணறுவது உண்டு. இரைப்பையிலே தண்ணீர் போயிருக்கும், நுரையீரலிலே தண்ணீர் போயிருக்கும். அது அப்படி எந்த அந்த அதிகாரியா வர முடியும் போடுவாங்க. ஆனா எஸ் இன்ஸ்பெக்டர் சொல்லிதான் இன்ஸ்பெக்டர் டிஎஸ்பி தான் இன்வெஸ்டிகேஷன் இன்ஸ்பெக்டர் அதிகாரி. அப்ப டி போடணும். எல்லா இடங்களிலும் இந்தியா முழுவதும் இந்த கேடு கொடுக்கிற புகாரை கிழித்து போட்டு அதிலே கை இதை விட கொடுமை வேற என்ன இருக்க முடியும்? பிரச்சனையை கூட அப்படித்தான் துறையினரே ஒரு புகாரை எழுதி, ஆக ஐஸ்வர்யா அவர்கள் குடும்பம் படிப்பறிவு உள்ள குடும்பம் இல்லை, பாவம். அந்த குடும்பத்தை பார்த்தாலே வயிறு. அப்படிப்பட்ட ஒரு ஏழை எளிய குடும்பத்திலே பிறந்தவர்களுக்கு காதல் எல்லோருக்கும் வரத்தான் செய்யும். எளியவர்களுக்கும் வரும், வலியவர்களுக்கும் வரும், வரும் பணக்காரர்களுக்கும் வரும். அது சில சாதி வெறியர்களுக்கு தெரியாது. மதவெறி அவன் தேடி வந்து தேடி வந்து காதலை சார்ந்த தான் நான் திருமண குடும்பம் அவன் அதன் பிறகு ஒன்று சேர்ந்து கடத்தி போய் இப்படி கொடு பத்து அதை அணுகிய ஒரு இன்டெலிஜென்ஸ் மொட்டையடித்துக் கொண்டா ஜூனியர்களுக்கு பதில் சொல்ல வேண்டும், சொல்ல வேண்டும். அடித்துக் கொண்டா நான் டிஎஸ்பி கேள்வியை சிஆர்பி எப்படி ஒரு வழக்கை நடத்தணும் போலீஸ் ஸ்டேஷன் அப்படிங்கிற விதிமுறைகளை சொல்லக்கூடிய சட்டம் கிரிமினல் ப்ரொசீஜர் கோட். ஒரு இன்ஸ்பெக்டர் என்ன வேலை செய்யணும், ஒரு சப் இன்ஸ்பெக்டர் என்ன வேலை செய்யணும், சார்ஜ் ஷீட் எப்படி ஃபைல் பண்ணணும், எந்த மாதிரி ஒரு வழக்கை நடத்தி முடிக்கணும், இன்கொஸ்டினா என்ன, எல்லா criminal procedure code. One seventy four நூத்தி எழுபத்தி நாலாவது பிரிவு என்ன சொல்லுதுன்னா, ஒரு டெட் பாடி போட்டு கேஸை நீ பதிவு ஃபைல் பண்ணணும். அது யாரோ எவரோ கொண்டு போய் நீ புதைச்சிடக்கூடாது. ஒரு இடத்துல பாடி கிடக்கு அதை எடுத்து முதல்ல நீ நூத்தி எழுபத்தி நாலு சிஆர்பிசி. எல்லா வழக்கையும் தலித்துகள் கொலை செய்யும் புலனாய்வு என்கிற பெயரால் காலம் தாழ்த்தி வேறு பிரச்சனைக்கு போய் விடுவோம். அந்த கேஸை ரெஃபர் பண்ணிடுவான் போலீஸ். இது ஆறாவது கேஸை ரெஃபர் பண்ணிடுவான், தள்ளுபடி பண்ணிடுவான். எப்படி போடுற? தற்கொலைக்கு தூண்டியதாக, அதாவது இவன் தற்கொலை செய்து கொண்டார் என்று எந்த முடிவுக்கு நீ வந்தாய்? தற்கொலை செய்து கொண்டாள் என்பதை கூட நீ புலனாய்வு செய்த பிறகுதானே முடிவு செய்ய வேண்டும். புலனாய்வுக்கு முன்பே நீ தற்கொலை செய்து கொண்டாள் என்று எந்த அடிப்படையில் நீ முடிவு செய்தாய்? இதுவே பச்சை அயோக்கியத்தனம் இல்லையா? உன்னால் கொலை வழக்காக பதிவு செய்ய முடியாது, ஏனென்றால் புலனாய்வு செய்ய வேண்டும் என்கிறாய். கொலை வழக்காக பதிவு செய்வதற்கு புலனாய்வு செய்ய வேண்டும் என்றால் இதை வேறு என்ன அயோக்கியத்தனம் இருக்க முடியும்? ஆக தற்கொலை என்று முடிவு செய்து அதற்கு காரணமாக இருந்தவர்கள் சரண்ராஜ், பார்த்திபன். இதுல பார்த்திபன்கிறவன் தான் அந்த பெண்ணை காதலிச்சிருக்கிறான். பார்த்திபன் தான் பார்த்திபன் அவருடைய தாய் உற்றார் உறவு நேரமாவது dalit பெண்கள் காணாமல் போனால், ஒரு dalit இளைஞன் ஓடி போனால் அந்த இளைஞனின் குடும்பத்தையே அப்படியே அள்ளி கொண்டு வந்து காவல் நிலையத்தில் வைக்கிறாய். யார் அந்த அதிகாரம் மட்டும் கொடுத்தது? ஏன் பார்த்திபனின் குடும்பத்தை காவல் நிலையத்திற்கு தந்தது? ஆக இரண்டாவதா தள்ளிவிட்டு அவன் வந்தபோது அந்த பார்த்திபன் என்பவன் சரண் ஐஸ்வர்யாவிடம் என்பதால் பதிமூணு பேர் போன் மூலம் இருக்கிறான். பன்னெண்டு பேர் யார்? சமூகத்தை சார்ந்தவன். அவனை பிடித்து ஏ ஒன்னாக பதிவு செய்து என்றுதான் தீர்ப்பு. ஏன்னா புரிய முடியாது. சரண்ராஜ் ஐஸ்வர்யா சாவுக்கு காரணம் அவனால் தான் அவன் தற்கொலை செய்து கொண்டால் என்று வழக்கை பல ஆண்டு ஆகிவிடுவான். ஆக வழக்கை பதிவு செய்ய இந்த கொடூரம் வந்து என்றும் விடுதலை சிறுத்தைகள் கட்சியின் தமிழக அடங்கிய தொகை ஒரு லட்சத்தி அப்படியே பணம் ஐஸ்வர்யா வழங்கப்படுகிறது. அதில் என்று தம்பி இவருக்கு வழங்கவில்லை. உங்களிடத்தில் இடத்தில் நீதி கேட்டு போராடுகிற.